ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பும்போது கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக கரண்ட் இல்லாமல் ஒரு chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட உள்ள பீக்கங்காவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். மேலே உள்ள தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடியாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. எவ்வளோ உங்களால் குட்டியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக குட்டியாக நறுக்கி எடுத்துக்கலாம். கூடவே வந்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயமும் தக்காளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பீக்கங்காய்க்கு பதிலாக நீங்கள் வந்து கத்திரிக்காய் கூட போட்டு செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சவுச்சவ் கூட சேர்த்து செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு குக்கரில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் சீரகம் போட்டுட்டு ரெண்டு மூணு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கிறேன். ஸோ கூடவே வந்து பெரிய வெங்காயம் நான் நறுக்கி வச்சிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்றதுனால நான் வந்துட்டு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது லேசாக கலர் மாறி வரணும். இது வந்து வெங்காயம் மட்டும்தான் அங்கே வதங்கணும். நீங்கள் வந்து தக்காளி இதெல்லாம் ரொம்ப வதங்க விட்டுறக்கூடாது. கூடவே நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் காரத்துக்காகவும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் காரமே பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகாயும் வரமிளகாயும் மட்டும்தான், வேறு எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறது இல்லை. அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வெங்காயத்தை தவிர வேற எதுவுமே நம்ம வதக்க போகிறது இல்லை. நம்ம சேர்த்துக்க போகிற தக்காளியில் உள்ள தண்ணி மட்டும்தான் நம்ம பீக்கங்காவை வேக வச்சு கொடுக்கும். ஸோ அதனால நம்ம தக்காளி வந்து நாலாக கட் பண்ணிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் கூட நீங்கள் தக்காளி நல்லா உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ரெண்டு தக்காளி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது போதுமானது அளவாக இருக்குது அப்படின்றதுனால இது மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். நாலாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ரொம்ப வதக்கிடாதீங்க. சும்மா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு லைட்டாக ஒரு ஃப்ரை மட்டும் பண்ணிவிட்டு கூடவே நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல பீக்கங்காய், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இது கூட போட்டுட்டு வதக்கிட்டுற வேண்டியதான். பீக்கங்காய் எப்போவுமே வதக்கும் போது நறுக்கும் போது கொஞ்சமாக வாயில் கடிச்சு பாருங்க. ஒரு சில பீக்கங்காய் வந்து பாம்பு ஏறின காய், பூச்சி ஏறின காயெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து கசக்க செய்யும். பீக்கங்காய் நல்லா சாஃப்டாக சூப்பராக பிஞ்சாக இருக்கும். பட் வந்து நறுக்கி எடுத்தோம் அப்படின்னா கசக்க செய்யும். அதனால் பார்த்துட்டு செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்காம போட்டுட்டீங்கன்னா ஃபுல்லாகவே டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். நறுக்கும் போதே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கசந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுருங்க. கசக்கலை அப்படின்னா நீங்கள் அதை நறுக்கிட்டு செஞ்சுக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பீக்கங்காவும் தக்காளி ரெண்டுமே நான் வதக்க கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே உப்பு போட்டு மூடி வைக்கிறேன். இதில் உள்ள தண்ணியில் தான் வேகணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா பீக்கங்காய் எல்லாமே கொஞ்சம் வந்து ஹார்டாயிரும். அதுக்கப்புறம் வேகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் தண்ணி சேர்க்காம வேக வச்சோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது நம்ம குழைவாக வேக வைக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் நான் விட்டுக்க போகிறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வந்து விட்டுக்கோங்க. இப்போ விசிலாக வந்து அடங்கியாச்சு. டோட்டலாக சவுண்டெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா விசில் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நான் எடுத்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்னு. இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே தனியாக வடிச்சிடலாம். நம்ம தண்ணியே சேர்க்கல. தக்காளி உள்ள தண்ணி, பீக்கங்காயில் உள்ள தண்ணியே வந்து நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கு.
இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த தண்ணியை மட்டும் மாற்றிட்டு நம்ம ஒரு மத்து இருக்குல்ல, பருப்பு கடையிற மத்து, அதை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி கடைஞ்சி விட்டுக்கலாம். நீங்கள் ஸ்மாஷர்லாம் வச்சுருக்கீங்க, பொட்டேட்டோ பொட்டேட்டோ ஸ்மாஷர்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதில் கூட நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து மத்தில் வந்து கடைஞ்சிக்கிறேன். ஸோ இது நல்லா வந்து கடைஞ்சிக்கோங்க. ஒரு இடத்துல செவுத்துல வச்சுட்டு கொஞ்சம் அணைவாக வச்சு கடைஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப இன்னும் ஈஸியாக கிடைக்கும். ஈஸியாக நல்லா நைஸாக கடைய வரும். நான் வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, இது மாதிரி செஞ்சுட்டு ஒரு சில நேரம் ரொம்ப கடையிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து ஒரு ஸ்ட்ரிப் மட்டும் நான் கொடுப்பேன். ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்தோம்னா நல்லா நைஸாக வந்துடும். நான் வந்து இன்றைக்கி மிக்சியை யூஸ் பண்ணாமல் chutney அரைக்கணும் அப்படின்னு உங்களை சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால தான் வந்து நான் மத்திலே ஃபுல் அண்ட் ஃபுல் செய்கிறேன். மத்தில் லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து கடைஞ்சிங்க அப்படின்னா நல்லா நைஸாக கடைஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல தண்ணி, அதை வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நல்லா நைஸாக கடைஞ்சதுக்கப்புறம் அவ்வளோதான். இப்போ நல்லா நைஸாக கடைஞ்சாச்சு. இப்போ இதில் கூட மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நம்ம ஆல்ரெடி இதில் வந்து தாளிப்பு எல்லாமே கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இதை எதுவுமே பண்ண தேவையில்லை. இதை நம்ம அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளோட சூப்பரான ரொம்ப ஈஸியான டைமிங்கே ரொம்ப ரொம்ப சேவிங் ஆகும். இது மாதிரி chutney நம்ம செய்யும்போது கரண்ட்டே இல்லைன்னா கூட இது மாதிரி செஞ்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் கத்திரிக்காய், சவு சவு இது மாதிரி விஷயங்களுக்கு, இது மாதிரி காய்கறிகளை கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே நல்லா வரும். இந்த chutney உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வந்து மல்லித்தழை தூவி நம்ம இறக்கணும் அப்படின்னா இன்னும் வாசனையாக இருக்கும். நல்லா சூடாக இருக்கும் போதே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம chutney வந்து இட்லிக்கோ தோசைக்கோ சர்வ் பண்ணலாம். சப்பாத்திக்கு கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் கவிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மறுபடியும் மீட் பண்ணுறேன். அதற்கு டாடா, பாய்.